தோழர்களே, நம்ம இந்த பதிவில் நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது செய்யக்கூடிய கம்பு எள்ளு இதை ரெண்டையும் வச்சு ஒரு சுவையான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இந்த உருண்டை பெரியம்மாவோட ரொம்பவே ஃபேவரட்டான உருண்டைங்க. இந்த உருண்டை செய்யும்போது எள்ளோட மனமும் கம்போட மனமும் ரொம்பவே நல்லா வருங்க. அந்த மனத்துக்காகவே இன்னும் நிறைய உருண்டை நமக்கு சாப்பிடணும் போல தோணும். சரி வாங்க, அந்த அளவுக்கு சுவையான ஆரோக்கியமான உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பெரியம்மா கிட்டே கேட்டுடலாங்க.
எள்ளு மாவும் கம்பு மாவும் சேர்த்து செய்கிற எள்ளுருண்டை. ஆ வந்து எள் கம்பை ஃபஸ்ட்டு இடித்து சலிச்சிக்கணும். அடுத்தது வந்து எள்ளையும் இடித்து நல்லா தூளாக இடித்து ரெண்டையும் கலந்துக்கணும். கலந்துட்டு வெ வெல்லம் நுணுக்கி பாவு காய்ச்சி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு உருண்டை பிடிக்கணும். அது வந்து எள்ளு மாவும் கம்பு மாவும் சேர்ந்து செய்கிற எள்ளுருண்டை. இது நல்லா வாசமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலத்து ஆயாவங்க செய்கிற எள்ளுருண்டை.
இப்போ நம்ம கம்பு எள்ளு உருண்டை செய்யறதுக்காக ரெண்டு படி கம்பு, ஒன்றரை படி எள்ளு, ஒன்றரை கிலோ உருண்டை வெல்லம் எடுத்துருக்கோங்க. கம்பு அப்புறம் எள் கடைகளில் வாங்கும்போது அதில் கல் தூசி நிறையவே இருக்குங்க. அதெல்லாம் போகிற மாதிரி நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எள்ளை வீட்டில் எப்படி சுத்தம் செஞ்சு என்னென்ன ரெசிபிஸ் வீட்டில் செய்ய முடியுங்கிற பதிவை நான் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் பாருங்கள். சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்க கம்பு அப்புறம் எள் இதை ரெண்டையும் நல்லா ஆட்டுக்கல்ல போட்டு இடிச்சுக்கலாங்க. எள் இடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது, ஆனால் கம்பு இடிக்க கொஞ்சம் நேரம் எடுக்குங்க. இந்த எள்ளு கம்பு உருண்டை ஆட்டுக்கல்ல தான் இடித்து செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நம்ம இங்கே பழமையான முறையில் இந்த பதிவு செய்கிறதுனால நம்ம ஆட்டுக்கல்ல போட்டிருக்கோம். நீங்கள் மிக்சிலேயே கம்பும் எள்ளும் நல்லா பொடியாகிற மாதிரி அரைச்சிட்டு அதோட வெல்லத்தை நுணுக்கி பாவு காய்ச்சி கலந்து உருண்டை பிடிக்கலாங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கம்பை எப்படி இடிக்கலான்னு பெரியமாட்ட கேட்டுடலாங்க.
கழுவிட்டு உடனே தண்ணியை வடித்து அப்படியே ஒரு நிமிஷம் வச்சிடணும். அந்த நப்பு போட்டாவே போதும், அந்த கம்பு சோளம்லாம் ஊறிக்கும். அப்புறம் உரல்ல போட்டு ஒரு இடி இடிச்சிட்டு அந்த மாவை சலிச்சிட்டு ரெண்டாவது இடிக்கும் போது லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டு தண்ணியை தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு இடித்தோம்னா அந்த நைஸ் வந்துடும்.
நீ போடு, நீ போடு.
அவ்வளோதான் வச்சுக்கலாம். இல்லை நம்ம ஊறி போச்சுன்னா சவுக்கு சவுக்கு சவுக்குன்னு பிடிச்சிக்கிட்டு கிடக்கும். அவ்வளோதான்.
அதே அங்க இருந்து லைட்டு தள்ளி.
ஐயோ ஆண்டி புடுங்கிருச்சு ஆண்டி.
என்னம்மா வெயிட் கம்மியாகுது? சீக்கிரம்டா. We need to complete this task within fifteen minutes.
கம்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் உரல்ல போட்டு நல்லா இடிச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு மாவாயிடுங்க. ஆனால் எல்லா கம்பும் இடிபட்டிருக்குமானா இல்லைங்க. சில இடிபடாத கம்பு குருணையாக அடியில் தங்கிடும். நம்ம எவ்வளோதான் அதுக்கப்புறம் இடித்தாலும் அது நல்லா இடிபடாது. அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இடித்து வச்ச கம்பை எடுத்து ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சுட்டு மாவை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இடிபடாத இந்த குருணை கம்பை நம்ம திரும்ப போட்டு உரல்லே இடிக்க போகிறோங்க.
இது மொதல் ஒரு ரெண்டு மூணு இடிக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி தழும்பும். பாருங்க, கை வச்சு அல்ல, கரண்டி வச்சு தான் அள்ளுறோம். காணோம்.
எள்ளையும் கம்பையும் இந்த வீடியோவில் இருக்க மாதிரி நல்லா மாவு மாதிரி இடிச்சிட்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட சேர்க்க நம்ம உருண்டை வெல்லத்தை உரல்லே போட்டு இடித்து அதில் நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இடிக்கும்போது கலப்பு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக பெரியப்பா ஒரு பழமொழி சொல்லி அதுக்கான விளக்கமும் கொடுத்தாங்க. அது என்னன்னு கேட்டு வந்துடலாம் வாங்க. இளைச்சவன் எள்ளு விதைப்பான், கொளுத்தவன் கொள்ளு விதைப்பான். இந்த பழமொழிக்கான விளக்கத்தை பெரியப்பா கொடுக்குறாங்க, வாங்க கேட்போம்.
ஏக்கரா இருந்துதான் அதில் பூரா கடனுக்கு ஆயிடுச்சான். கடன் ஆகி போய் எல்லாம் ஏலத்துக்கு வர அளவுக்கு ஸ்டேஜ் ஆயிடுச்சான். அப்புறம் ஒரு நாலு மாதம் மட்டும் டைம் கொடுங்க, எப்படி கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் நாலு மாதம் கழிச்சு அப்புறம் காடு பூரா எள்ளு வச்சானா. அது ஒரு எள்ளு ஒரு தூக்கி தூக்கிடுச்சான். எல்லாம் பூரா கடனை பூரா அடைச்சிட்டான்.
இந்த மாதிரி நிறைய பழமொழி சொல்லி பெரியப்பா எங்களை டயர்டாகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அடுத்து இந்த கம்பு எள்ளுமா உருண்டை கம்பை வறுத்து போட்டும் செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பெரியம்மாக்கிட்டே கேட்டுடலாம் வாங்க.
ஆயா கிட்ட கேட்டேன் நான், இப்படி செய்கிறத விட அந்த ஆயா சொன்னாங்க இப்படி செய்யலாம் சாந்தி. காலையில் வந்திருந்தாங்க. இதை வந்து நல்லா நேம்பிவிட்டு அரிச்சு காய வச்சு திரும்பவும் வறுத்து மிஷினில் கொடுத்து மாவை அரைச்சிட்டு வந்து எள்ளு மாவை நம்ம இடித்து போட்டு கலந்து வெள்ளனையும் இதுலேயே போட்டு இடித்து உருண்டை பிடிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
அந்த கரும்பை வறுக்கும் போது இன்னும் நல்லா வாசமாக வரும் அப்படின்னாங்க. அப்புறம் பிரவீன்கிட்ட கேட்டதுக்கு பிரவீன் தான் இல்லை நம்ம இடிச்சேக்கலாம் அப்படின்னா.
உங்களுக்கு கம்பு இன்னும் நல்லா வாசனையாக வரணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பெரியம்மா சொன்ன மாதிரி கம்பை நல்லா வறுத்து அதில் கம்பு எள்ளு மாவு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவு வெல்லத்தை நல்லாவே நுணுக்கிட்டோங்க. அதுக்கு அடுத்து இதோட கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம கம்பி பதத்துக்கு பாகு காய்ச்சின உடனே நம்ம முன்னாடியே கலந்து வச்சுருக்க எள்ளு மாவு கம்பு மாவு அந்த மிக்சரோட இதை நல்லா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்ச உடனே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது நமக்கு கம்பு எள்ளு மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களோட தாட்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கான பதிவை நாங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணுவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.